வணக்கம். ரமா கோவிந்த் ஆன்மீகம் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. ஆன்மீகத்தில் உப்பை எதுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க? இப்போ பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து பூஜை அறையில் இப்போ உப்பு வைக்கணும், இல்லை இந்த பூஜைக்காக உப்பு தேவைப்படுது. அப்புறம் நம்ம ஏதாவது முதல்ல ஒரு காசு இப்போது நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னா உப்பு முதல்ல வாங்குகிறோம். அதெல்லாம் எதுக்காகன்றதை நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பை மகாலட்சுமியோடு ஒப்பிடுவது வழக்கம். ஏனென்றால் மகாலட்சுமி கடலில் தோன்றியவர், உப்பும் கடலில் தோன்றுகிறது என்பதால் உப்பு லட்சுமி கடாட்சம் நிறைந்ததாக கருதப்படுது. நீரில் தோன்றி நீரிலேயே கரைந்து போகும் உப்பு ஜீவாத்மாவை போன்றது. கடலில் நீராடுவது சகல தோஷங்களையும் நீக்கும் என்பது நம்பிக்கை. துர்சக்தி மற்றும் கெட்ட அதிர்வுகளை உப்பு விரட்டும் ஆற்றல் கொண்டுள்ளதால் இன்றும் திருஷ்டி கழிக்க உப்பு சுற்றி போடப்படுகிறது. வெள்ளிக்கிழமை வாங்கும் உப்பு செல்வத்தை குவிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை அன்று உப்பு வாங்கினால் பணம், சொத்துக்கள் உள்ளிட்ட செல்வங்கள் சேரும் என்ற நம்பிக்கை இன்றும் இருந்து வருகிறது. புதுமனை புகுவிழாவில் முதலில் புது வீட்டிற்குள் உப்பை தான் எடுத்து செல்வாங்க. வீட்டில் எல்லா செல்வங்களும் நிலைத்து நிற்க வேண்டி உப்புக்கு முதலிடம் கொடுக்கப்படுது. குளிக்கும்போது நீரில் உப்பை கலந்து குளித்தால் உங்களை சுற்றி இருக்கும் கெட்ட சக்திகள் விலகி போவதை உங்களால் உணர முடியும். இதுவே இன்று என்னுடைய பதிவு. நன்றி.